أشهد أن لا إله إلا الله و أشهد أن محمدا عبده ورسوله.
أشهد أن لا إله إلا الله و أشهد أن محمدا عبده ورسوله.
الله أكبر.
அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட 5 மாதம் முடிந்து 6வது மாதத்துக்குள்ள நுழைய இருக்கு. இந்த வேளையில நேற்றைய தினம் அல் கசாம் பிரிகேட்டுடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதுல்லா ஒரு வீர உரையை நிகழ்த்தியிருக்கிறாரு. ரமலானுக்கு முன்பான இந்த உரை நிச்சயமாக அந்த மக்களை மிகப்பெரிய அளவுல கிளர்ச்சி அடைய செஞ்சிருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் இஸ்ரேலை ஆதரித்த ஒரு நபர் இறைவனுடைய மிகப்பெரிய கிருபை இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரு. மறுபக்கம் ரமலானுக்கான எல்லா ஏற்பாடுகளும் அல் அக்ஸா பள்ளி வாசலா நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த இக்கட்டான சூழலிலையும் ரமலானை அவர்கள் கைவிடுவது மாதிரி கிடையாது அப்படிங்கிற சூழல்ல இருக்காங்க. ஸோ இந்த செய்தியை குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நான் உங்கள் ஆஷிக், இது Ashiq Today. நன்மை ஏவி தீமையை தடுத்து நல்லதொரு மாற்றத்தை சமூகத்தில் உண்டு பண்ணுவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் 6வது மாசத்துக்குள்ள நுழைஞ்சிருக்கு. இந்த வேளையில நேற்றைய தினம் அபு உபைதா அவர்களுடைய உரை இந்த மக்கள் மத்தியில் எழுச்சி ஏற்படுத்தியிருக்கு. அபு உபைதா அவர்கள் தனது உரையை இப்படி ஆரம்பிக்கிறாரு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இந்த மக்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய செய்தி என்னவென்றால், நிச்சயமாக இறைவன் நமக்கு தொடர் வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கின்றான். இந்த வெற்றி நிச்சயமாக நமது கடின உழைப்பு மற்றும் நமது மக்களுடைய தியாகத்தின் வெளிப்பாடாக கிடைச்சிருக்கு. கிட்டத்தட்ட 6வது மாசத்துக்குள்ள இந்த போர் நுழைய இருக்கு. அக்டோபர் 7ல இருந்து இன்றைய தேதி வரைக்கும் எந்தவித ஒரு வெற்றியையும் இஸ்ரேல் பதிவு செய்யல. மாறாக பலாயிரக்கணக்கான இஸ்ரேலுடைய துருப்புக்களை இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. இது அதிகாரப்பூர்வமாக பின்வரும் நாட்கள்ல நாங்கள் வெளியிடுவோம். மிகப்பெரிய அளவிலான ஒரு மாஸ் இறப்பை வந்து இஸ்ரேல் சந்திச்சிருக்கு IDF அப்படிங்கிற விஷயத்தை அபு உபைதா தெளிவா சொல்றாரு. மேலும் சொல்றார் அபு உபைதுல்லா, இந்த காசா போர் என்பது வெறும் இந்த காசா பலஸ்தீனோடு முடிவடையவில்லை. இந்த போர் என்பது உலகளாவிய அளவுல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை மாற்றி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அபு உபைதா சொல்றாரு. அது என்ன மாற்றம்னு கேட்டீங்கன்னா, புதிய உலக ஒழுங்குமுறையை இங்க மாற்றத்திற்கான ஏற்பாடுகளை மத்திய கிழக்குல உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அபு உபைதுல்லா ஒரு வரியில சொன்ன ஒரு விஷயம், உலகளாவிய அளவுல இந்த காசா போர் சில மாற்றங்களை உண்டு பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி எதை சொல்ல வராருன்னு கேட்டீங்கன்னா, மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இந்த மேலாதிக்க நாடுகளுடைய ஆக்கிரமிப்பு, அகர்ப்பு மற்றும் முதல் கட்ட நாடுகள்ல இருந்து இரண்டாம் மூன்றாம் கட்ட நாடுகளை அடிமையாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற நாடுகளுடைய ஏகாதிபத்திய சக்தியை இங்கிருந்து நீக்கிவிட்டு சீனா மற்றும் இந்த ரஷ்யா இன்னைக்கு உள்ளுக்குள்ள நுழைந்து, பிரிக்ஸ் போன்ற அமைப்புகள் உள்ளுக்குள்ள நுழைந்து, ஈரான் போன்ற அமைப்புகள் நாடுகள் இன்னைக்கு மத்திய கிழக்குல தங்களது ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டு தொழில்நுட்ப அடிப்படையில் வளர்ச்சி அடையக்கூடிய இந்த வேலை என்பதுதான் ஒரு புதிய உலக ஒழுங்குமுறையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த உலக ஒழுங்குமுறை இன்னைக்கு இருக்கக்கூடிய ஐநாவாகட்டும், அதே மாதிரி ஐநாவுடைய கிளைகளாக இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகளாகட்டும், இதோடைய நிலைப்பாடுகள் எல்லாத்துலேயும் அமெரிக்காவுடைய தலையீட்டை நீக்கி நல்ல மாற்றத்தை உலகத்துல கொண்டு வரும் அப்படிங்கிறதான் அபு உபைதாவுடைய ஒரு சுருக்கமான வார்த்தையாக காணப்படுது.
மேலும் கூடுதலாக பல்வேறு தியாக விஷயங்களை சொல்றார் அபு உபைதுல்லா. குறிப்பாக வரக்கூடிய ரமலானை நம்ம எப்படி ஆயத்தமாகணும், இவ்வளவு பெரிய போர் சூழலிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த பாக்கியம் இருக்குல்ல, இந்த ரமலானை இறைவன் நாடி இருக்கான்ல, ஸோ இந்த ரமலானை நாம் என்னென்ன அமல்களை செய்ய வேண்டும் என்ற பல விஷயங்களை அபு உபைதா அவர்கள் அடுக்கிக் கொண்டே சொல்கிறார். ஒட்டுமொத்தமாக அபு உபைதாவுடைய உரை என்பது சுருக்கமாக நாம் பார்க்கக்கூடிய சமயத்தில் எந்தவித பயமும் எந்தவித அச்சமும் இல்லாமல் இந்த போருடைய வெற்றியை நோக்கி நெருங்கி கொண்டே இருக்கிறார்கள். இறைவன் மீது நம்பிக்கை வைக்கிறார்கள். இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய வெற்றியை இந்த பலஸ்தீன் மக்கள், காசா மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்ற விஷயத்தை தான் நம்மளால் அவருடைய உரையிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. மேலும் கூடுதலாக இவருடைய உரையை ஒட்டி சில மணி நேரங்கள்ல அல் அக்ஸா பள்ளிவாசலுடைய தலைமை இமாமாக இஸ்லாமிய சொசைட்டியுடைய தலைவராக இருக்கக்கூடிய இக்ரிமா ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாரு. ரமலானுக்கு யாரும் அஞ்சாதீங்க, எல்லாம் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு வாங்க, ஐவேளை தொழுகை நிகழ்த்துவோம், நம்ம திராவி தொழுகையை தொழுவோம், அமல் செய்வோம். மேலும் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இந்த மண்ணுக்கு ஒரு முறையாவதும் இந்த பலஸ்தீன் மண்ணுக்கு வந்து அல் அக்ஸா பள்ளிவாசலை விசிட் பண்ணுங்க அப்படிங்கிற அழைப்பை இன்னைக்கு இக்ரிமா என்று சொல்லக்கூடிய அந்த தலைமை இமாமும் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மன உறுதியோடு இன்னைக்கு ஹமாஸ் படை மற்றும் மித்த பிரிகேடர் படைகள்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இறைவன் மிகப்பெரியவன், இன்னைக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயல்பட்ட ஒரு நபர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாரு அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வந்திருக்கு. ஏன்னா எவ்வளவு மூர்க்கத்தனமாக இஸ்லாத்தை எதிர்த்தாலும் அல்லது முஸ்லீம்களை இனப்படுகொலை செய்தாலும் ஒரு கட்டத்துல இறைவன் நாடினால் நிச்சயமாக அந்த நபர் இஸ்லாத்தை ஏற்பார். அப்படிப்பட்ட ஒரு நபரை பத்தி தான் பார்க்க போறோம். அந்த நபருடைய பேர் ராய்ஸ் கிரேசி என்று சொல்லக்கூடிய பேர். இவர் பிரேசில் நாட்டை சார்ந்தவர். இவர் எதற்கு இஸ்ரேலை ஆதரிச்சாருன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலில் இவர் தொழில் முறையாக பல்வேறு பயிற்சிகளை கொடுத்துட்டு இருந்தார். குறிப்பாக கர்வா மகா என்று சொல்லக்கூடிய ஒரு போர் முறை, ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம்னு வச்சுக்கோங்க, எதிரிகளை தாக்குவதற்கான ஒரு பயிற்சி. அப்ப அந்த பயிற்சியை வந்து முறையாக கற்றுக்கொண்ட இந்த நபர், இந்த ராய்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் இஸ்ரேலோடு ஒரு ஒப்பந்தத்துக்கு வராரு. அந்த இராணுவ வீரர்களுக்கு, அதாவது செல்ஃப் டிஃபென்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆகட்டும், இது போன்ற படைகளுக்கு பெட்டாலியன் குரூப்புக்கு வந்து பயிற்சி கொடுப்பதற்காக இந்த ராய்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் போயிருக்கிறார். இந்த ராய்ஸ் போன பின்னாடி அங்க இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு முறையாக இவரை வரவேற்று அவருக்கு வந்து பல்வேறு பாராட்டுகளை தெரிவிக்கிறார். தொடர்ந்து இஸ்ரேலுடைய படைக்கு பயிற்சி அளித்துக் கொண்டு இருந்த நபர் தான் இந்த ராய்ஸ். ஸோ மேலும் பயிற்சி அளிக்கக்கூடிய வேலையில தான் இந்த போர் வருது. இந்த போருடைய சூழல்ல கூட பல்வேறு விஷயங்கள்ல வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவாக பல்வேறு ட்வீட்டுகளை போடுறாரு, காசாவுக்கு எதிரான விஷயங்களை பதிவு செய்யறாரு, அந்த இனப்படுகொலை சரிதான் என்ற விஷயத்துக்கு போறாரு. ஸோ இந்த அளவு மூர்க்கத்தனமாக இஸ்லாத்தை எதிர்த்து இந்த இனப்படுகொலை ஆதரித்த, இஸ்ரேலை ஆதரித்த இந்த ராய்ஸ் என்ற நபர் என்ன பண்றாரு, படிப்படியாக இதை பற்றிய ஒரு ஸ்டடியில் ஈடுபடுறாரு. எதனால் இந்த போர் நடக்குது, நம்ம வந்து கண்மூடித்தனமாக இஸ்ரேலை ஆதரிக்கிறது சரிதானா அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள உள்ள போறாரு. மீண்டும் இந்த சுச்சுவேஷன்ல தான் அங்க நடக்கக்கூடிய பல்வேறு விளையாட்டு போட்டிகள், அதாவது மல்யுத்த விளையாட்டு போட்டி போன்ற, நான் சொன்ன மாதிரி இந்த கருவா மெகா போன்ற இதை வந்து விளையாட்டாகவே ஒரு டீம் ஆர்கனைட் பண்ணி அங்கே நடத்திட்டு இருக்கிறாங்க. இது ஒரு பயிற்சி இல்லாமல் ஒரு விளையாட்டாகவும். ஸோ இந்த போட்டிகளில் கூட ஒரு நடுவராகவும் ஒரு பயிற்சியாளராகவும் இந்த ராய்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர் வந்து இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த ராய்ஸ் இப்படி இருக்கக்கூடிய வேளையில தான் திடீர்னு இவருக்கு வந்து தீன் ஷோ என்று சொல்லக்கூடிய ஷோ கேள்விப்பட்டிருப்பீங்க. தீன் ஷோன்னு சொல்லிட்டு ஒரு இஸ்லாமிய நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா ஃபாரூக் என்ற ஒரு நபர் வந்து அறிமுகமாகிறாரு. ஸோ அந்த நபர்கிட்ட பல விஷயங்கள் பேசப்படுகிறது. இவருக்கான சந்தேகங்கள் விளக்கங்களை எல்லாம் கேட்கிறாரு ராய்ஸ். கேட்டு முடிச்ச பின்னே அல்ஹம்துலில்லாஹ் 2-3 தினங்களுக்கு முன்னாடி இவர் அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த கலிமாவை சொல்கிறார். இறைவன் என்பவன் ஒருவன், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இறைவனுடைய தூதராகவும் அடிமையாகவும் இருக்கிறார் என்ற அந்த கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்ஹம்துலில்லாஹ்.
அஷ்ஹது அல் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மத அப்துஹு வ ரசூலுஹு அல்லாஹு அக்பர்.
அஷ்ஹது அல் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன முஹம்மத அப்துஹு வ ரசூலுஹு.
It's amazing.
யோசிச்சு பாருங்க, இவருடைய மனநிலை எந்த அளவுக்கு இருந்திருக்குது. அக்டோபர் 7 இந்த போருக்கு அப்புறமே மூர்க்கத்தனமாக இஸ்லாத்தை எதிர்த்தவர், காசா மக்களை எதிர்த்தவர், இன்னைக்கு இறைவனுடைய நாட்டத்தால இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார். அப்படிங்கும் போது இறைவன் நினைத்தால் என்ன மாற்றத்தை வேணாலும் நெத்தன்யாகு மனசுல கூட உண்டு பண்ண முடியும். ஆனால் நெத்தன்யாகு ஒரு ஃபிரோனாகவும் ஒரு நம்ரூத்தாகவும் இருக்கக்கூடிய சமயத்தில் நிச்சயமாக அவனுடைய அழிவு என்பது மிக சமீபத்தில் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்மளால இங்க பார்க்க முடியுது. நேற்று உலக மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்துல எகிப்து மக்கள் கெய்ரோல கூடிக்கொண்டு பலஸ்தீன இந்த மக்களுக்காக குரல் கொடுத்திருக்காங்க. குறிப்பாக கடந்த 30,000 நபர்கள் இறப்புல கிட்டத்தட்ட 10,000க்கு அதிகமாக பெண்கள் சிறுமிகள் இறந்திருக்கிறாங்க. ஸோ எங்களுடைய சொந்தங்கள் எங்களுடைய சகோதரிகளுக்கு குரல் கொடுக்குறோம்னு சொல்லிட்டு கெய்ரோல என்ன பண்ணியிருக்காங்க, பெரிய மக்கள் தொகையில பெண்கள் எல்லாமே ஒன்று கூடி பெண்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் இந்த காசா மக்களுக்கான நீதி மற்றும் இந்த பெண்கள் மீதான பாலியல் வன்புணர்வு சுரண்டல்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை எகிப்து கெய்ரோல எடுத்திருக்காங்க. அதே வேளையில பாகிஸ்தான்ல இன்னும் உலகத்துல பல்வேறு இடங்கள்ல காசால இருக்கக்கூடிய சிறுமிகள் பெண்கள் மேல நடத்தக்கூடிய பாலியல் வன்புணர்வு மற்றும் கொலைகளுக்கு எதிரான ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் வந்து இன்னைக்கு உலகளாவிய அளவில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து காங்கிரஸ் கட்டிடத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய தலைவர் Joe Biden state of unity என்று சொல்லக்கூடிய ஒரு உரை நிகழ்த்த தயாரான நிலையில் நேற்று இருந்திருக்கிறாரு. ஸோ இந்த உரைக்கு முன்னாடி வாகன பேரணி நடக்கும். ஸோ இந்த வாகன பேரணி நடக்கக்கூடிய சமயத்தில் அந்த காங்கிரசுடைய கட்டிடத்துக்கு முன்னாடியே அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க மக்கள், பலஸ்தீன் விடுதலைக்காக போராடக்கூடிய மக்கள் ஒன்று கூடி இந்த வாகனத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. உள்ள அந்த வாகனம் போகக்கூடாது, பேரணி நடக்கக்கூடாது, ஜோ பைடன் இந்த ஸ்டேட் ஆஃப் யூனிட்டி என்று சொல்லக்கூடிய இந்த உரையை பேசக்கூடாது, யூனிட்டி என்ற வார்த்தை சொல்வதற்கு தகுதியற்ற நபர் என்ற அளவுக்கு இன்னைக்கு அமெரிக்காவிலும் சில போராட்டங்களை நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. மறுபக்கம் அல் ஃபுர்கான் என்று சொல்லக்கூடிய மசூதி இடிபட்டு கிடக்குது. அந்த இடிபடக்கூடிய அந்த நிலையில கூட ரமலானை வரவேற்போம் என்ற அடிப்படையில கடந்த ஜும்மால மிகப்பெரிய பயான் நிகழ்த்தப்பட்டு தொழுகை நடைபெற்றிருக்குது. அந்த இடம் இடிந்த அந்த அல் ஃபுர்கான் பள்ளிவாசல் பழமை வாய்ந்த பள்ளிவாசல், பல ஆண்டுகளாக அந்த பள்ளியில வந்து மிகப்பெரிய அளவுல வந்து தொழுகை நடந்திருக்குது. மக்கள் அதிகமாக தொழக்கூடிய ஒரு இடமாகவும் அந்த அல் ஃபுர்கான் பள்ளிவாசல் காணப்படுது. ஸோ அந்த பள்ளியில வந்து ரமலானை வரவேற்போம் என்ற நிகழ்ச்சி மற்றும் பயான்கள் மற்றும் சொற்பொழிவு மற்றும் தொழுகைகள் எல்லா விஷயமும் கடந்த ஜும்மா நடந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. ஸோ அந்த மக்களுடைய மனநிலையை நம்மளால தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. நீ என்ன என்ன அடிச்சுக்கோ, என்ன என்ன இல்லை இனஅழிப்பு வேணாலும் செஞ்சுக்கோ, எனக்கு அதன் மூலம் கிடைக்கிறது என்ன சுவனம் மட்டும்தான். ஸோ இந்த சுவனத்தை அடையக்கூடிய எனக்கு ரமலான் என்பது ஒரு கிஃப்டா இருக்குது. ஸோ ரமலானை எதிர்பார்த்து நான் இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க பதிவு செஞ்சுட்டே இருக்கிறாங்க. மறுபக்கம் இஸ்ரேலுடைய தீவிரவாத IDF force என்ன பண்ணியிருக்குன்னா, காசா பகுதி மற்றும் வெஸ்ட் பேங்க் பகுதியில் ஒரு துண்டு பிரசுரத்தை தூக்கி போட்டிருக்குது. என்னன்னு எடுத்து பார்த்தா, welcome Ramadan, ரமலானை வரவேற்கின்றோம், காசா மக்களுக்கு பலஸ்தீன் மக்களுக்கு ரமலான் வாழ்த்துக்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் போட்டுட்டு கீழே போட்டிருக்குது. உங்களுக்கு ரமலான் வாழ்த்துலாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம், நீங்கள் நன்றி உணர்வோடு இருங்க, எங்களுக்கு எதிராக எழுதவோ பேசவோ செயல்படவோ நீங்கள் நினைத்தால் கொல்லப்படுவீர்கள், இன அழிப்புக்கு ஆளாக்கப்படுவீர்கள் அல்லது இந்த நிலத்தை விட்டு வெளியேற்றப்படுவீர்கள் என்ற எச்சரிக்கையோடு அந்த ரமலான் வாழ்த்தையும் சொல்லியிருக்கு. மறுபக்கம் எலியா என்று சொல்லக்கூடிய ரப்பி, யூத ரப்பி அயோக்கிய நாயன், இவன் என்ன சொல்லியிருக்கிறான், வெளிப்படையா பேசுறான். இன்னைக்கு இருக்கக்கூடிய காசா மக்கள் இருக்கக்கூடிய குழந்தைகளை நாங்கள் கொல்வோம். ஏன் கொள்வோம் தெரியுமா? இந்த குழந்தைகள் டுடே பேபி நாளைக்கு ஃபைட்டரா மாறிடுவான், இன்று குழந்தைகள் நாளைக்கு போராளியா மாறிடுவான், இவன் எங்களுக்கு எதிராக போர் செய்வான், அதனாலதான் நாங்கள் குழந்தைகளை கொன்று கொண்டிருக்கின்றோம். இந்த குழந்தையை கொள்வதன் மூலம் எங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு, அது இருந்துச்சுன்னா நாளைக்கு வளர்ந்து எங்களை வந்து கொல்லும், இவங்க இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு அச்சுறுத்தல் தான், நாங்கள் வாழ முடியாது. ஸோ நான் வாழணும்னா யாரை வேணாலும் எத்தனை பேரை வேணாலும் எவ்வளோ காலம் வேணாலும் கொன்று ஒழிப்பேன் அப்படிங்கிற இந்த அஜித் டைலாக் மாதிரி தான் இந்த நாய்கள், அயோக்கிய நாய்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில நேற்று ஒரு இடத்துல 9 குழந்தைகளை ஒரே இடத்துல வந்து கொலை செய்து போட்டிருக்கிறாங்க. அந்த கொலை செய்து போட்டுட்டு அங்க ஒரு வாசகத்தை எழுதி வைக்கிறாங்க, இந்த குழந்தைகள் எல்லாமே பன்றி குழந்தைகள், காசாவுடைய குழந்தைகள் என்ற ஒரு வார்த்தையும் அந்த அயோக்கிய நாய்கள் எழுதி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் பிரிட்டனுடைய கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க. இது பழம்பெருமையான பல்கலைக்கழகம். கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தால் தான் பல்வேறு விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள், அறிவியலாளர்கள், தத்துவ ஞானிகள் எல்லாமே படிச்சு வெளியே வந்திருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட பிரிட்டனுடைய இந்த கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துடைய முகப்பு வாசல்லையே ஒரு நபருடைய புகைப்படம் வந்து வரையப்பட்டு ஒட்டப்பட்டிருக்குது. யாருன்னு கேட்டீங்கன்னா, பால்போர் என்று சொல்லக்கூடிய அயோக்கிய நாயுடைய புகைப்படம். ஏன் அவனை திட்டுறோம்னா, இவன் தான் இஸ்ரேலுங்கிற ஒரு தாய்நாடு உருவாகணும்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தையே உருவாக்கினவன். இவனுடைய புகைப்படத்தை என்ன பண்ணியிருக்காங்க, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய பலஸ்தீன ஆதரவாளர்கள் எல்லாமே கையில வந்து அந்த இங்க் இருக்கும்ல, அதை வச்சு அடிச்சு கிறுக்கி அதை வந்து பயங்கரமா டேமேஜ் பண்ணி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்திருக்கிறாங்க. அடுத்து ராய்டர்ஸ் செய்தி முகமை இன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. மேலும் பல்வேறு மேற்கத்திய ஊடகங்களும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, UNR உடைய ஊழியர்கள் எல்லாமே அக்டோபர் 7 ஹமாஸோடு இணைந்து இந்த இஸ்ரேலுக்கு எதிரான தீவிரவாத நடவடிக்கையில ஏற்பட்டாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சர்வதேச நீதிமன்றங்கள்ல கூட இந்த வழக்கை கொண்டு போய் தாக்கல் செஞ்சுச்சு. அதோடைய ஆய்வுல இன்னைக்கு அப்படிப்பட்ட எந்த செயல்பாடுகளும் நடக்கல அப்படிங்கிறதா உண்மை. ஸோ அந்த குற்றச்சாட்டை வச்சுதான் UNR உடைய அந்த நிதிகள் எல்லாமே காசாவுக்கு போவதை இந்த மேற்கத்திய நாடுகள், பிரிட்டன், பிரான்ஸ், இன்னும் பல்வேறு அமெரிக்கா போன்ற நாடுகள் கொடுப்பதை தடை விதிச்சிச்சு. ஆனா இறைவன் மிகப்பெரியவன், வேறு சில நாடுகள் மூலம் அந்த நிதி என்பது ஓரளவு வந்துச்சு. எப்படிப்பட்ட நிதிகள் உதவிகள் வந்தாலும் ரஃபாவுடைய அந்த கிராசிங் உள்ள என்ட்ரி ஆவதில் தான் மிகப்பெரிய சிரமம் இருந்துச்சு. நேற்றைய தினம் எனக்கு தெரிஞ்ச ஒரு 20-30 ட்ரக்குகள்லாம் உள்ள போனதை பார்த்தேன். அந்த உணவுப் பொருட்கள், மாவுகள் போட்டன, அதிகமாக மாவு தான் உள்ள போகுது. ஸோ மாவை எளிமையான முறையில் அவங்க என்ன பண்ணலாம், ஒரு ரொட்டியாக சுட்டு சாப்பிட முடியும் அப்படிங்கிறதான் ஒரு இலகுவான வழி. ஸோ அந்த மாவு பொட்டணங்கள் எல்லாமே வந்து அதிகமான முறையில் வந்து ஒரு 10-20 ட்ரக்குகள் உள்ள போகிறத என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதுதான் மிகப்பெரிய ஓரளவு அந்த மக்கள் பசியிலிருந்து விடுவிக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்காங்க. இது எல்லாமே நான் சொல்வது ரஃபா எல்லை இருக்கக்கூடிய இந்த கிழக்கு காசா, அதாவது வடக்கு காசா பகுதியில் முற்று முழுவதுமாக எதுவுமே போல. சொல்ல போனால் அது ஒரு ரிமோட் ஏரியா மாதிரி மாறிடுச்சு. அங்கே இன்டர்நெட் சேவை கிடையாது. அங்கே என்ன நடக்குது, மக்கள் இருக்காங்களா இல்லையா, பசியில இறந்துட்டாங்களா, எவ்வளோ பேர் இறந்தாங்க அப்படிங்கிற எந்த சூழலும் அங்கே நிலவுவது தெரியல வெளி உலகத்துக்கு. ஏன்னா அந்த வடக்கு என்பது முற்றிலுமாக ஒரு முடக்கப்பட்ட சூழல்ல வந்து இன்னைக்கு மணிப்பூர் எப்படி வந்து இருந்துச்சு, ஒரு ஒரு ரிமோட் ஏரியா மாதிரி இருந்துச்சு. பல்வேறு மாதங்கள் கழிச்சு தான் அங்கே இருக்கக்கூடிய உண்மைகள்லாம் வெளியே வந்துச்சு. அது போலதான் இன்னைக்கு வடக்கு காசா பகுதியில் இருக்கு. கிழக்கு மற்றும் மத்திய காசா பகுதி, கான்யூனிஸ்ட் பகுதியில் ஓரளவு வந்து நிலைமைகள் வந்து வெளி உலகத்துக்கு தெரியற அளவு மீடியாவுடைய ஃபோர்ஸ் உள்ள வந்து செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கேரளாவை சார்ந்த ஒரு இந்தியர் இஸ்ரேலுடைய படையில இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஹிஸ்புல்லாவுடைய ஏர் ஸ்ட்ரைக்ல வந்து இறந்திருக்கிறாருங்கிற செய்தி வருது. அதிகமான முறையில இந்தியர்கள் போய் இஸ்ரேலில் வேலை செய்வது ஆபத்தானது. என்னுடைய தனிப்பட்ட அட்வைஸ் வந்து இஸ்ரேலுக்கு வேலை செய்வது என்ற அந்த தேர்வே தவறானது. குறிப்பாக அந்த இராணுவ படையில நீங்க ஜியோனிச சிந்தனை கொண்டவர்களாக இருந்தால் நேரடியாக போய் சேர்ந்துக்கங்க, அது உங்க தலைவெடுத்து போய் சேர்ந்து அங்கே இறக்குறதா உங்க விதினா இறந்துட்டு போங்க. ஆனா ஒரு வேலை நிமித்தமாக என்ன திறமையை வைத்து நான் இஸ்ரேலுக்கு போறேன் அப்படிங்கிறது நிச்சயமாக தவறு. காரணம், அங்க ஆபத்தான ஒரு சூழல் இருக்குது. அந்த மக்களை இன்னைக்கு வெளியேறிட்டு இருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இப்போ ஹிஸ்புல்லா நடத்தின தாக்குதலுக்கு நேற்று பாத்தீங்கன்னா 20 ராக்கெட் ஏவி இருக்கிறாங்க கிரியாட் மோனாட் பகுதியை நோக்கி. ஸோ 20ல கிட்டத்தட்ட 13 லான்ச் ஆயிருச்சு. மிச்சம் எல்லாமே அயன்டோம் வந்து வெடிக்க வச்சிருச்சு. ஆனா அங்க இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் கேட்கறாங்க, எங்களுக்கு பாதுகாப்பு என்ன இருக்குது, எப்ப வேணாலும் நாங்க சாகலான்னு இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு அவர்களே தீவிரவாதியாக மாறுறாங்க. எங்களை நாங்க தான் பாதுகாத்துக் கொள்ள முடியும்னு சொல்லிட்டு கையில ஆயுதங்களையும் கத்திகளையும் கன்களையும் அங்க இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் ஆக்கிரமிப்பு செய்த இந்த அயோக்கிய நாய்களையும் நீங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. சூழல் என்பது அப்ப அப்படி எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல பாதுகாப்பாகவே வாழ முடியாது என்ற சூழல் தான் அங்க இருக்குது. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல இந்தியாவில அங்கே போய் ஒருத்தன் வேலை செய்யறது, இது வரைக்கும் கிட்டத்தட்ட 20-30 இந்தியாவை சேர்ந்த ராணுவ வீரர்கள் இஸ்ரேலுடைய படையில இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த படையில இருக்காம இருக்கிறதா மிகப்பெரிய ஒரு சேஃப்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அப்படின்னு நம்மளால இங்க பார்க்க முடியுது. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவை நோக்கி மீண்டும் சொல்றாங்க, நாங்கள் உங்கள் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்துவோங்கிற விஷயத்த. ஆனா ஹிஸ்புல்லா என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் ஒரு காலம் ஓய மாட்டோம். இவங்க சொல்றது என்ன, லிட்டானி என்று சொல்லக்கூடிய ஒரு ரிவர் இருக்கு, அந்த ரிவருக்கு அப்பால் நீங்க போயிருங்கன்னு சொல்றாங்க இஸ்ரேல். ஆனா லிட்டானி ரிவருக்கு முன்னாடி தான் ஹிஸ்புல்லாவுடைய நிலப்பரப்பு இருக்குது. அப்ப ஹிஸ்புல்லா என்ன சொல்றதுன்னா, எங்களுடைய லிட்டானி ரிவரை எடுத்து இஸ்ரேலுடைய எல்லையில வச்சுக்கோங்க, இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு. ஆனா நியாயமா இவர்கள் தான் போர்க்குற்றவாளிகள், இவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, நியாயமா உனக்கு பயம் இருக்குன்னா இஸ்ரேலுடைய எல்லையிலேருந்து 30 கிலோமீட்டர் நீ உள்ள போயிடணும். ஆனா நீ ஆல்ரெடி ஆக்கிரமிப்பு செஞ்சு வச்சுட்டு லிட்டானி ரிவரை தாண்டி அவங்க முன்னாடி போகணுமாமா, 30 கிலோமீட்டர் தள்ளி உள்ள போகணுமாமா. இவன் என்ன பண்ணுவான், ஆக்கிரமிப்பு அதிகரிச்சுட்டே இருப்பானாமா. திட்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த காசா மற்றும் இந்த லெபனானுடைய பார்டர் இருக்குல்ல, இங்க இருக்கக்கூடிய செட்டிலர்ஸ் பகுதிகளில் லட்சக்கணக்கான மக்கள் வெளியேறிட்டாங்க. மீண்டும் அந்த மக்களை கொண்டு வந்து அங்கே குடியமர்த்தணும், கட்டிடங்களை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் இஸ்ரேலுடைய திட்டமாக காணப்படுது. ஸோ இதை முறியடிக்கணும்னு சொல்லிட்டு ஹிஸ்புல்லா தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டே இருக்குது. இந்த ஃபைட் என்பது இந்த பலஸ்தீன் விடுதலை என்ற அளவுக்கு நிச்சயமாக கொண்டு செல்லும் என்ற விஷயத்தை தான் நம்மளால பார்க்க முடியுது. இது ஸோ பலஸ்தீன் மக்களுக்காக அதிகமான முறையில் துவா செய்யுங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் வந்து ரமலானுடைய நாட்கள் நெருங்க இருக்குது. ரமலானுக்குள்ள நுழைய இருக்கின்றோம். ஸோ காசா மக்களும் அந்த ரமலானுக்குள்ள நுழைய இருக்கிறாங்க. இந்த ரமலானுடைய காலகட்டங்களில் அவர்கள் எப்படிப்பட்ட இக்கட்டான சூழல்ல இருக்கிறாங்க, அந்த நிலையிலிருந்து எப்படி அவர்கள் வந்து நோன்பு நோற்று அமல் செய்வது என்பது எவ்வளோ பெரிய ஒரு சிரமமான காரியம் என்ற விஷயங்களை நாம் விளங்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அவர்களுக்கு தொடர்ந்து ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். நிச்சயமாக இந்த ரமலான் ஒன்றென்று அவர்களுக்கு இறைவன் திறப்புறத்திலிருந்து மிகப்பெரிய ஒரு உதவிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது எனது நம்பிக்கையா இருக்கு. ரஃபா எல்லைக்குள்ள நுழையக்கூடிய இந்த இஸ்ரேலியர்களுக்கு இறைவன் மிகப்பெரிய ஒரு ஆபத்தையும் அழிவையும் வச்சிருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் முழுமையாக நம்புவோம். இது நம்பிக்கை சார்ந்த விஷயம். இதுல பல நபர்கள் பல கருத்துக்கள் சொன்னால் கூட ஹஸ்புனல்லாஹ் வ நிஅமல் வக்கீல், துன்பத்திலும் சரி இன்பத்திலும் சரி இறைவனை நாம் நினைவு கூறுவோம் என்ற ஒரு செய்தியோடு இந்த உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.